வணக்கங்க. ஏர்முனை hari haran, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. இப்போது சமீப காலத்தில் வந்து தென்னை மரத்தில் தேங்காய் விலை ஏறுறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இது ஒரு தீர்வு. காரணம்னு பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா 8 வருஷம், நல்ல காப்பு திறன் உள்ள மரங்க. இதில் பார்த்திங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி சிகப்பு கூன் வண்டு தாக்குதல் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி முட்டை பருவத்துக்கு உண்டான இந்த பூச்சி வருங்க, புழு பருவத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம அகற்றணுங்க. இது அகற்றினா ரொம்ப பார்த்தீங்களா, உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் எவ்வளோ அந்த மரத்தில் எவ்வளோ பூச்சி இருக்குதுன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து இதை மரத்தை வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இயற்கை முறை தீர்வுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்த மரத்தை வெட்டி அகற்றி எரிச்சிடணுங்க. ரசாயன முறை தீர்வுன்னு பார்த்திங்கன்னா ஜம்புங்கிற மருந்தை வந்து கலக்கி ஊற்றலாம், வேர் வழியாக கட்டலாம், மேலே குருத்து பகுதியில் ஊற்றி விடலாங்க. இல்லை அப்படின்னா அந்த மரத்தில் இந்த ஹோல்ஸில் சல்பாஸ் அப்படிங்கிற மாத்திரையை வச்சோம்னா உடனுக்குடன் வந்து இதை வந்து தவிர்க்கலாம். அந்த சல்பாஸ் மாத்திரையை வச்சோம்னா மரம் வந்து வெந்துருங்க. அந்த மரத்தை வந்து மறுபடியும் நம்ம ஊட்டம் ஏற்றணுங்க, சத்துக்கள் கொடுத்து பழைய நிலைக்கு திரும்பி வர வைக்கணுங்க. இதை வராத விவசாய பெருமக்கள் தென்னை மரத்தை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.